எந்தெந்த மாதிரி உணர்வுகளுக்கு, எந்தெந்த மாதிரி உணர்ச்சிகளுக்கு அதுக்கு ஒரு மருந்து கொடுப்பீங்க. அடுத்த மாதம் வரும்போது பயம் இருக்கும். அப்போது ஒரே நோயாளிக்கு ஒரே நோய்க்கு ஒரே மருந்து இல்லை.
ஸோ அதை மொதல் நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டாலே நிறைய விஷயங்கள் நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்மளை வந்து சமாளிக்க முடியும். அதனால இதனுடைய பெயர்களை நம்ம ஒரு தடவையாவது கேட்டு எழுதி படித்து பயிற்சி பண்ணுறது நல்லது.
இந்த வைத்தியத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் எனது நண்பர். வாழ்க வையகம். நண்பர்களே, உலகிலேயே மனசுக்கு மருந்து கொடுக்கிற ஒரே மருந்து flower medicine அப்படிங்கிற மலர் மருந்துகள். பக்க விளைவு இல்லாதது. இதை நீங்கள் வீட்டிலிருந்தே கற்றுக்கலாம். அஞ்சே நாள் அஞ்சு மணி நேரம் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இல்லை உங்களுக்கு நீங்களே மலர் மருந்துகள் கொடுத்து நோய்களை குணப்படுத்த முடியுங்க. அதாவது மலர் மருந்துடைய கான்செப்ட் என்னென்னா, நோய் என்பது உடலில் அல்ல, மனசில் தான் இருக்கு. மனசை சரி பண்ணிட்டா உடம்புல நோய் குணமாகுங்கிற ஒரு அருமையான கான்செப்ட் தான் மலர் மருந்துகள். இதில் மொத்தம் முப்பத்தெட்டு மருந்து தான் இருக்கு. நீங்கள் என்ன கற்றுக்க போறீங்கன்னா, எந்தெந்த மாதிரி உணர்வுகளுக்கு, எந்தெந்த மாதிரி உணர்ச்சிகளுக்கு எந்தெந்த மருந்து சாப்பிடணுங்கிற அதை மட்டும் மனப்பாடம் பண்ணிட்டா போதும். அப்போ ஒரு நோயாளிக்கு என்னென்ன மாதிரி உணர்வுகள் இப்போ இருக்குதுன்னு பார்த்து அதுக்கான மருந்துகளை கலக்கி குடிக்கணும். இவ்வளோதான். இந்த மருந்து ஒவ்வொரு நோயாளிக்கும் மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நேரம் மாறிட்டு இருக்கும். இப்போ ஒரு நோயாளிக்கு கோபம் இருக்கும், அதுக்கு ஒரு மருந்து கொடுப்பீங்க. அடுத்த மாதம் வரும்போது பயம் இருக்கும். அப்போது ஒரே நோயாளிக்கு ஒரே நோய்க்கு ஒரே மருந்து இல்லை, இது மாறிக்கிட்டே இருக்கும். இந்த விஷயங்களை கற்றுக் கொடுப்பது தான் இந்த மலர் மருந்துகள் ஆன்லைன் வகுப்புடைய நோக்கம். இந்த வைத்தியத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் எனது நண்பர் திரு மைதீன் பாட்சா அவர்கள்.
இறைவனுக்கே புகழ் அனைத்தும். இந்த மலர் மருத்துவத்தில் மொத்தமே ஒரு முப்பத்தி எட்டு ரெமெடி தான் வரும். முப்பத்தெட்டு நெருக்கடிக்கு இந்த முப்பத்தெட்டு ரெமெடி. அதனுடைய பெயர்கள், ஏன்னா இது எல்லாமே வந்து லண்டனில் கிடைக்கக்கூடிய மலர்களுடைய பெயர்களாக இருக்கிறதுனால நமக்கு இது புதுசாக நம்ம பயன்படுத்துகிறோம், தெரிஞ்சுக்கிறோம். அதனால இதனுடைய பெயர்களை நம்ம ஒரு தடவையாவது கேட்டு எழுதி படித்து பயிற்சி பண்ணுறது நல்லது. அதை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த மலர் மருத்துவத்தில் உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களையும் ஒரு ஏழு வகையாக நம்ம பிரிக்க முடியும் நேற்று பார்த்தோம். அந்த ஏழு வகை மனிதர்களுக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய முப்பத்தெட்டு வகையான எதிர்மறை எண்ணங்கள் இருக்கும்னு பார்த்தோம். அந்த முப்பத்தி எட்டு வகையான எதிர்மறை எண்ணங்களை இந்த ஏழு கேட்டகரியில் எப்படிலாம் நம்ம பிரிக்கிறோம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல வரக்கூடியது அக்ரிமணி. உங்களுக்கு ஸ்லைடுலேயும் வரும், நீங்களும் என் பின்னாடியே சொல்லுங்கள். வகுப்பினுடைய முடிவில் இல்லைன்னா இடையில உங்களுக்கு அந்த ஸ்லைடு காமிக்கப்படும். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல்லாக எழுதிக்கோங்க.
இரண்டாவதா ஆஸ்பன், மூணாவது பீச், நாலாவது சென்டாரி. இப்போ நீங்கள் ஆல்பபெட்டிக் ஆர்டரில் தான் நான் சொல்லிட்டு வர்றேன். ஏ அப்படின்னா அதில் ரெண்டு ரெமடி, பி அப்படின்னா அதில் ஒன்று, இந்த மாதிரி கூட நீங்கள் மெமரியில் பதிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த முறையில் அதை மெமரியில் பதிய வைக்கிறது எளிமையாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கடுத்து ஐந்தாவது வந்து செராட்டோ, ஆறாவது செர்ரி ப்ளம், ஏழாவது செஸ் நட்பட், எட்டாவது சிக்கரி, ஒன்பதாவது கிளமட்டிஸ், பத்தாவது கிராப் ஆப்பிள், பதினொன்று எல், பன்னிரெண்டு ஜென்சன், பதிமூணு கார்ஸ், பதினாலு ஹீத்தர், பதினஞ்சு ஹாலி, பதினாறு ஹனிசக்கிள், பதினேழு ஹார்ன்பீம், பதினெட்டு இம்பேஷன்ஸ், பத்தொன்பது லார்ஜ், இருபது மிமுலஸ். இப்போ இந்த இருபது பேரும் எல்லாரும் என் பின்னாடி சொல்லியிருப்பீங்க. இப்போ கொஞ்ச நேரம் ஸ்லைடு உங்களுக்காக இருக்குது, இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. வகுப்பு முடிஞ்சோடனே அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்து ஒரு நோட்டில் அழகாக உங்களுக்கு தெளிவாக தெரிகிற மாதிரி ஒரு தடவை எழுதிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுக்காக உங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கப்படுது. இருபத்தி ஒன்று மஸ்டர்ட், இருபத்தி ரெண்டு ஓக், இருபத்தி மூணு ஆலிவ், இருபத்தி நாலு பைன், இருபத்தி ஐந்து ரெட் செஸ்னட், இருபத்தி ஆறு ராக் ரோஸ், இருபத்தி ஏழு ராக் வாட்டர், இருபத்தி எட்டு ஸ்க்லரந்தஸ், இருபத்தி ஒன்பது ஸ்டார் ஆஃப் பெத்லஹம், முப்பது ஸ்வீட் செஸ்னட், முப்பத்தி ஒன்று வெர்வைன், முப்பத்தி ரெண்டு வைன், முப்பத்தி மூணு வால்நட், முப்பத்தி நாலு வாட்டர் வயலட், முப்பத்தி ஐந்து ஒயிட் செஸ்னட், முப்பத்தி ஆறு வைல்டு ஓட், முப்பத்தி ஏழு வைல்டு ரோஸ், முப்பத்தி எட்டு வில்லோ, முப்பத்தி ஒம்பது ரெஸ்கியூ ரெமெடி. இந்த ரெஸ்கியூ ரெமெடிங்கிறது இந்த முப்பத்தி எட்டில் இருந்து ஒரு ஐந்து ரெமெடியோட காம்பினேஷன். எந்த மாதிரியான எதிர்மறை எண்ணங்களால் நாமளும் நாம் கூட இருக்கிறவங்களும் நம்ம சந்திக்கக்கூடிய நபர்களும் அதிகமாக பாதிக்கப்படுறாங்களோ அந்த ஐந்து ரெமடியோடைய காம்பினேஷன் தான் இந்த ரெஸ்கியூ ரெமடி. இப்போ நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு நெருக்கடியில் மாட்டிக்கிட்டோம், ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டோம்னா நம்ம இந்த ஐந்து விதமான எதிர்மறை எண்ணங்களால் தான் ரொம்ப பாதிக்கப்படுவோம். ஸோ அதை மொதல் நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டாலே நிறைய விஷயங்கள் நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்மளை வந்து சமாளிக்க முடியும். ஸோ இந்த ரெஸ்கியூ ரெமடியை தான் வந்து காம்பினேஷனாக நம்ம மருத்துவர் பேட்ச் கொடுத்தாங்க. இன்னைக்கு மக்கள் மத்தியில், மருத்துவர்கள் மத்தியில் நிறைய காம்பினேஷன் வந்து புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் நிறைய விஷயங்கள் நல்ல பலனை கொடுக்குது அப்படிங்கிறதுனால சில பேர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த அளவுக்கு நீங்கள் காம்பினேஷன்ஸை வந்து கம்மி பண்ணி ரெமடியோட கவுண்டு கம்மியாக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் வந்து சீக்கிரமாக மாறுறத நீங்கள் எல்லாருமே உணர முடியும்.
இந்த வகுப்பு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. இதற்கான கட்டணம் வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே. ஒரு எழுநூற்றி ஐம்பது ரூபாயில் நீங்கள் ஒரு வைத்தியம் கற்றுக்கலாம்.
இந்த வகுப்பு மே இருபத்தி ஆறாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் ஈவென்ட் பேஜில் போய் flower medicine அப்படிங்கிற இடத்துல எழுநூற்றம்பது ரூபா கட்டி நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் லிங்க் கிடைக்கும். இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணி நீங்கள் கலந்துக்குங்க. மலர் மருந்துகள் ஒரு அருமையான வைத்தியம். இந்த வைத்தியத்தை ஒரு வீட்டில் யாராவது ஒருத்தராவது கற்றுக்கணும். குறிப்பாக ஏற்கனவே வைத்தியத்துறையில் இருக்கிற நண்பர்கள் இதை கற்றுக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே நீங்கள் பார்க்குற வைத்தியத்தோட இந்த மருந்தையும் சேர்த்து கொடுக்கும் பொழுது நல்ல பவர்ஃபுல்லாக ஒர்க் ஆகும். நிறைய நோயாளிகளை நீங்கள் குணப்படுத்த முடியும். வாருங்கள் நண்பர்களே, மலர் மருந்து ஆன்லைன் மூலம் கற்றுக்கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.